இறைவன் அந்த கோரிக்கையை ஏற்று என்னுடைய பிரச்சனையை முதன்முறையாக எல்லாருக்கும் பொதுவான பிரச்சனை ஏன்னா ஒவ்வொருத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும் அந்த பிரச்சனை எல்லாம் சேர்த்து பொது பதிகமா சாமி கிட்ட வெண்ண போய்க்கிறோம் இந்த பதிகத்தின் மூலமாக எல்லாருடைய பிரச்சனையும் சாமி தீப்பாரு அதெல்லாம் சாமி கிட்ட கோரிக்கையா சம்பந்தருடைய நெடுங்கல பதிகம் அந்த பதிகத்தை பாராயணம் செய்வதன் மூலமாக இறைவன் நம்மளுடைய இடங்களை எல்லாம் நீங்குவார் பலம் என்னை பேசி நல்லார் அடியார் பெருமக்களுக்கு எத்தனையோ பேருக்கு திருமண வர தள்ளி தள்ளி போகுது அதனால இறைவன் திருவர்களால அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் தராருக்கா திருமணம் நடக்கலையோ அவங்க எல்லாருக்குமே விரைவில் சிறப்பான திருமணம் நடக்கணும் அப்படின்னு சாமி கிட்ட விண்ணப்பமா வச்சு திருமணிகள் சாமி சுவாமிகிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம் அதனால அடியார் பெருமக்களுக்கு திருமண தடை இருந்தா அது தடை நீங்கி சிறப்பான முறையில் திருமணம் நடக்கிறதுக்கு சுவாமிகிட்ட விண்ணப்பம் ചിത്രംപംയുമാരണി എണുമാണുമാരുവാഴുമാടയർ കുവണ മലരും ഉടയോ ഇവ ഉൾമേല ചിത്രംപലം കിട്ട திருமண தடையை விண்ணப்பம் வச்சாச்சு இறைவன் திருவுறையால் திருமண தடை இருக்கிறவங்களுக்கு அந்த தடையை நீக்கி சுவாமி அவங்களுக்கு திருமண வரத்து கொடுப்பாரு அடுத்து எத்தனையோ தம்பதியர்கள் திருமணமாகி உத்திரபாட்டியம்னா இருக்கு அவங்களுக்கு இறைவன் திருவுறையால் சிறப்பான ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சுவாமி கிட்ட விண்ணப்போம் அதனால் திருவன் காட்டு பதிகத்தை கிட்ட பாராயணம் பண்ணி

பெண்காட்டில் ஊரைவானும் பிணை காட்டும் கொடியோனே பேயடையா பிரிவேதும் பிள்ளையினோ உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவ ஐயுறல் வேண்டா உண்டு பெண்காட்டு மூக்குழனே தோல்வினை யார் அவர் தம்மை அடியார் பெருமக்களுக்கு கடன் பிரச்சனை நிறைய பேர் சொன்னது கடன் பிரச்சனை தான் அப்ப கடன் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் இரவு கிட்ட கண்ண போய்க்கிறோம் அதன் மூலமா இறைவன் பொருளாதாரத்தை கொடுத்து அவங்களுடைய கடன் எல்லாம் நீக்கணும் மேலும் நிறைய பேரு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இப்படின்னு பல பேர் வந்து அந்த பிரச்சனையில ஈடுபடுறாங்க அப்ப எல்லா வழக்குகளையும் நீங்கி சில தன்னுடைய கோயில் அதிகாரம் தரக்கூடியது அப்படின்ற மாதிரியும் சாமி கிட்ட வந்துருக்காங்க அந்த சாமி கிட்ட வெண்ணக்கா வச்சு எல்லாருடைய வழக்குகளையும் நிவர்த்தி பண்ணி எல்லாருடைய கடமையும் போக்கி வாங்கி செல்வ செழிப்பை தரணும் அதுக்காக திருவேழி மழையில் பாடப்பட்ட வாஸ்கிர பதிகம் பாடப்படுகிறது இதன் மூலமாக இறைவன் எல்லாருடைய கடனையும் நிவர்த்தி பண்ணுவது பொருளாதாரத்துக்கு சிறப்பாக கொடுப்பாரு சிற்றம்பலம் விப்பமா கட நிவர்த்தி வச்சாச்சு அடுத்து நிறைய பேர் வந்து வேலை கிடைக்காம ரொம்ப ஓசைப்படுறாங்க நிறைய பேர் வந்து படிச்சிட்டு நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாபுங்க எதிர்பார்க்கறாங்க நிறைய பேர் அடுத்த அதாவது நல்ல வகுப்புல நல்ல ஒரு சீட் கிடைக்கணும் காலேஜில் அப்படின்ற மாதிரி பின்னப்போச்சுருக்காங்க அப்ப யாராருக்கெல்லாம் வேலை கிடைக்கலையோ அவங்களுக்கு ஒரு சிறப்பான வேலை கிடைச்சி யாராவதுலாம் அந்த உயர்ந்த படிப்பு அந்த படிப்புக்கான காலேஜி அந்த மாதிரி எது கிடைக்கும் அதை அவங்களுக்கு கொடுத்து யாராவதுலாம் வந்து அவங்களுடைய மேலே சம்மந்தப்பட்டது கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலையோ அவங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்து எல்லாருக்கும் சிறப்பான முறையில் வேலை வாய்ப்பு நல்ல பொருளாதார வசதி நிம்மதியான வாழ்க்கை மன அமைதி மன சந்தோஷம் எல்லாம் கிடைக்கிறோன்னு சுவாமிகிட்ட மூன்றாம் திருமுறையில் கிட்ட வைக்கிறோம் அந்த பதிகத்தை பாராட்டு மூலமாக இணைவன் அவருடைய பிரசன் எல்லாம் நீக்கி பிறந்த கொடுத்து சிறப்பான முறையில் வச்சுப்பாரு சித்தரா உடல் ரீதியா பல்வேறு விதமான நோயெல்லாம் உழுக்கப்படுறாங்க எத்தனையோ தம்பதியர் புரிஞ்சு வாழறாங்க எத்தனையோ பேர் வீட்டுல குழப்பம் சண்டை பிரச்சனை இப்படி அப்படி எல்லாமே நீக்கி ஓகேவாய் இல்லாம சிறப்பான முறையில் அமைவதற்கு சம்பரியின் நீக்கி பதிகத்தை அந்த பதிகத்தின் மூலமாக அவளுக்கு எந்த ஒரு பிடி இருந்தாலும் நீக்கி சிறப்பான முறையில் இறைவன் முறையெல்லாம் நீக்கி சாமி வந்து

தூயானை தூவெல்ல ஏற்றார் தன்னை சுட திங்கள சடயானை தொடர்ந்து நின்றையும் தாயானை தபமாய தன்மையானை

நல்ல வண்ணம்ைகளும் எண்ணின் யாரு குரை இல்லை கண்ணில் நல்ல குறும் கழுமளவளக பெண்ணி நல்லாலோடும் விருந்தகை இருந்ததே கோரிக்கையெல்லாம் நிர்மணி மூலமாக அதிகங்களாக சுவாமி கிட்ட விண்ணப்பம் வச்சாச்சு இப்ப சுவாமி கிட்ட இசையின் மூலமாக தன்னுடைய கோரிக்கையை சுவாமி கிட்ட விண்ணப்பம் திருச்சிற்றம்பலம்